ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நார நாராயணாய நம. இன்று நமது சர்க்குரு வெங்கட்ராம சுவாமிகள் நமக்கு சொல்லிக் கொடுத்த பல சித்த ரகசியங்களில் மிக மிக எளிமையான, பலரும் தெரிந்து கொள்ளாத, அறிந்து கொள்ளாத அதனுடைய பலன்கள் பயன்களை பெறாமல் தவிக்கின்ற எத்தனையோ அடியார்கள் பயன் பெறுவதற்கும் பலன்களை பெறுவதற்கும் எளிமையான ஒன்று அதை பற்றி சொல்கின்றோம். அந்த தாவரம்தான் தர்பை புல். இப்படி தர்பை புல் அப்படின்னு சொன்னோன்னே ஏதோ ஒரு சாங்கியத்திற்காக என்று சொல்வார்கள். அந்த எண்ணம் கொள்ள வேண்டாம். ஏன் என்றால் இதுவரை நாம் அப்படித்தான் ஏதோ ஒரு சாங்கியத்துக்கு ஏதோ வீட்டில் தே சிரார்த்தம் தேவசம் இது நடத்தும் போது மட்டும்தான் வச்சுப்பாங்க. ஆனால் அப்படி கொள்ளாதீர்கள். அதற்கு மேலே இன்னொரு பக்கம் இருக்கு, பயப்படாமல் வாங்க, அதையும் பாருங்க. என்னன்னு தான் பார்ப்போமே. தர்பை புல்லை நமது நாட்டு மருந்து கடைகளிலும் கிரகணத்தின் போது கோவில்களிலும் பார்த்திருப்போம். ஆனால் பல கிராமங்களிலே அடர்த்தியாக வாய்க்கால்கள், வரப்புகள், வயல் தோட்டங்களிலே இது நிறைந்திருக்கின்றது. காரணம் அந்த இடத்தில் உள்ள மகத்துவம் என்று என்ன என்பது பலருக்கும் தெரியாது. இப்படி இந்த தர்பை புல் எப்பேற்பட்ட புண்ணிய பூமியாக இருந்தால் அங்கே விளையும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி புண்ணிய பூமி இல்லாத எந்த இடத்திலும் இந்த தர்பை புல் முளைக்காது. தர்பை புல் இதன் மேல் மின்னல், இடி இவைகள் விழவே விழாது. இப்படி இந்த தர்பை புல்லானது எப்படிப்பட்ட வறட்சியான இடங்களிலும் ரொம்ப மிகுதியாக விளையும். இதில் பல கோடி வகைகள் இருக்கின்றன. காஞ்சாத் மலையில் உள்ள தர்பைக்கு ஈடு இணை இல்லை. அதுபோல தேனிமலை தர்பைக்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்கிறது. தக்க குருவை வைத்துக்கொண்டே இதை செய்ய வேண்டும், தவறாக பயன்படுத்தக்கூடாது. இப்படி தண்ணீரே இல்லாமல் வளரும் இது பல நாட்களுக்கு நீங்கள் தண்ணீரில் போட்டு வைத்தாலும் அது அழுகி போகாது. அப்படியே அழுகினாலும் அந்த நீரை அருந்தும் போது பலவிதமான கொடிய வியாதிகள் உடலிலிருந்து முழுமையாக நீக்கப்படும். இதனுடைய காற்றுப்படும் இடங்களிலே எப்படிப்பட்ட கடுமையான தொற்று நோய்கள் இருந்தாலும் அது பறந்துவிடும். தொற்று நோயை வராமல் நம்மை பாதுகாக்கும், அண்டவே அண்டாது. அதனால்தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகண காலத்திலே இந்த தர்பை புல்லை நாம் பயன்படுத்துவதை கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். உண்ணும் உணவு, ஊறுகாய் முதல் எத்தனையோ சாப்பாடு, அரிசி பொருட்கள், மளிகை பொருட்கள் இவைகளில் போட்டு, ஏன் குடிக்கும் நீர்களிலெல்லாம் போட்டு வைக்கின்றோம். இந்த புல்லில் ஒரு ரகசியமான காரம், இந்த பூமியில் கிடைக்காத புளிப்பு இருப்பதால் இவை செப்பு ஐம்பொன் உலோகங்கள் படிமங்களை இந்த புல்லின் சாம்பலில் தேய்ப்பாது தேய்ப்பதை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். அவ்வாறு தேய்ப்பதில் பல இறை ரகசியங்கள் இருக்கிறது. அப்படி செய்வதால் அதன் ஓசை திறன், அதனுடைய பிரகாசம் குறையாமல் மங்காமல் இருக்கும். இப்படி தர்பை புல்லின் சுவையில் இனிப்பு மற்றும் துவர்ப்பு, இது பூமியில் ஒத்த எலி இனிப்பாகவும் துவர்ப்பாகவும் இருக்காது. மேலும் அற்புதமான குளிர்ச்சியான வீரியமுடைய எப்பேற்பட்ட கடுமையான வியாதியில் உள்ளவர்களுக்கு உடலுக்கு சாப்பிட்ட உணவானது உடனே ஜீரண சக்தி கொடுத்து முடிவில் இனிப்பு சுவையாக அது உடலுக்குள்ளே சரீரத்தில் தங்கக்கூடியது. மூவகை தோஷங்களாகிய வாத, பித்த, கப, வாதம், பித்தம், கபம் இவற்றின் சீற்றத்திலிருந்து அவற்றை கீழிறக்கி அதை சமநிலைப்படுத்துவதனால் தர்பை ஒரு அருமருந்தாக நாம் குறிப்பிடலாம். சில சர்க்கரை உபாதை நோயாளிகளுக்கு உடலில் எரிச்சலுடன் மஞ்சள் நிறம் கலந்த சிறுநீர் வருவதை பார்த்திருப்பீர்கள். இதற்கு ஹாரித்ர மேகம் என்று ஆயுர்வேதம் கூறுகின்றதை பார்ப்போம். இதை எத்தனையோ பேருக்கு தெரிந்திருக்கிறது. மேலும் சிலருக்கு துர்நாற்றம் க கலந்த மஞ்சிட்டை மஞ்சள் நிற கலக்கிய நீர் போன்ற அப்படி ஒரு நிறத்திலே சிறுநீர் வெளியேறுவதை பார்த்திருக்கலாம். அதற்கு மாஞ்சிஷ்ட மேகம் என்று துர்நாற்றம், சூடு, இரத்தம் போன்று சிறுநீர் வெளியே வருவதும் இரத்த மேகம் என்றும் இதை சித்தர்கள் சொல்கின்றார்கள். இப்படி மூன்று வகையான சிறுநீர் உபாதைகள் அனைத்தும் பித்த தோஷத்தினுடைய சீற்றத்தின் விளைவாக ஏற்படுவதால் அது போன்ற நிலைகளில் தர்பையை குடிநீரில் போட்டு அருந்துவது பித்தத்தினால் ஏற்படக்கூடிய சர்க்கரை உபாதைகளை உபாதை எப்படிப்பட்டதாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சிலருக்கு விரைவாக குறைந்துவிடும். மற்றும் சிறுநீர் பாதையில் ஏற்படும் தொற்று உபாதைகளும் இவைகள் எப்படிப்பட்ட உபாதையாக இருந்தாலும் கண்டிப்பாக குணப்படுத்தும் சக்தி வாய்ந்ததாக இருக்கின்றது. இப்படி சுமார் பதினைந்து கிராம் தர்பை புல்லை ஒரு லிட்டர் தண்ணீரில் கொதிக்க வைத்துவிட்டு அரை லிட்டர் ஆகும் வரை குறுக்கி காய்ச்சி குளிர்ந்த பிறகு வடிகட்டி அந்த தண்ணீரை ஒரு நாளில் பல தடவை சிறு சிறிதாக பருகி வந்தால் மேற்குறிப்பிட்ட உபாதைகள் கண்டிப்பாக நீங்கிவிடும். இப்படி தர்பை நீரை காய்ச்சுவதற்கான நேரம் இல்லாமல் இருப்பதால் தர்பை புல்லை நன்றாக இடித்து இரவு முழுவதும் பானை தண்ணீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை பருகுவதால் அதன் மூலம் அந்த நீருக்கான மருத்துவ குணங்களை நம்மால் பெற இயலும். இதுக்கு ஹி ஹிம கஷாயம் என்று பெயர். இதான் ஆயுர்வேதத்திலே சொல்லுகின்றார்கள். சர்க்கரை உபாதையின் எப்பேற்பட்ட தாக்கத்தையும் நாம் குறைத்து கொள்ள முடியும். தர்பை புல் இதற்கு மேலும் சில நல்ல மருத்துவ குணங்கள் உண்டு. தர்பை புல் உடலுக்கு நல்ல குளுமையும் ஏற்படுத்துவதால் தர்பை புல் குடிநீர் வெயில் காலத்திலே அருந்த வேண்டிய ஒரு அற்புதமான பாதுகாப்பான பானமாகும். தர்பையில் உள்ள நெய்ப்பு, இனிப்பு மற்றும் குளிர்ச்சியின் காரணமாக தர்பை பாலையும் சிறுநீரையும் அதிக அளவிலே சுரக்க செய்கிறது. இந்த தர்பையானது பாலை அதிக அளவிலே சுரக்க செய்கிறது. இந்த தர்பப்புல்லை மேயும் சில பசு மாடுகள் அதிகமான அளவிலே நல்ல பாலை க கொடுக்கும். இரத்த அழுத்தத்தை உடனடியாக சீராக்கும் தர்பை குடிநீரின் உபயோகத்தின் மூலம் இரத்தத்தில் தேங்கும் யூரியா, கிரியாட்டின் கழிவுப் பொருட்களை உடனே அகற்றும். சிறுநீரக கற்களை உடனடியாக உடைத்து அந்த கற்களை வெளியேற்றும் தன்மை இந்த தர்பைக்கு இருக்கு. தண்ணீர் தாகத்தை போக்கும். சிறுநீரகத்தில் ஏற்படும் வலி மற்றும் அதிகமான மாதவிடாய் இரத்தப்போக்குள்ள பெண்களுக்கு தர்பை குடிநீர் மிகவும் நல்லது. இப்படி இதை பாப பிரகாசர் என்னும் ஆயுர்வேத முனிவர் குறிப்பிடுகிறார். மஞ்சள் காமாலை உபாதையில் கல்லீரலில் உள்ள கிருமி மற்றும் தொற்றுக்கள் அதிகமாக பித்த ஊறல் ஆகியவற்றை குறைக்கக்கூடியது. இரத்தத்தில் ஏற்படும் காந்தல் மற்றும் அதன் மூலம் ஏற்படும் இரத்த மூலம், இரத்த கசிவு, வாய்ப்புண், சிறுநீரக எரிச்சல் போன்றவற்றை குணப்படுத்தும். நாவிற்கு நல்ல ருசியை ஏற்படுத்தும். அதாவது ஹெர்பஸ் சோஸ்டர் எனப்படும் நரம்பு தொடரும் தோல் எழுச்சியிலே இந்த தர்பை புல் தண்ணீரை வெளிப்புறம் மற்றும் உள் உபயோகத்தால் அதில் ஏற்படும் எரிச்சல் மற்றும் குத்தல் வலியை நம்மால் போக்கிக் கொள்ள முடியும் என்று நிகண்டுர தனாரகம் என்ற ராஜ நிகண்டு என்கின்ற ஆயுர்வேத புத்தகங்களிலே கிரந்தத்திலே பார்க்கலாம். காஞ்சி மகா சுவாமிகள் தர்பையின் பெருமைகளை பற்றி தர்பை, துளசி, வில்வம் இப்படிப்பட்ட நம் சாஸ்திர காரியம் பூஜை இவற்றில் பிரயோஜனமாகி வருகின்றது. இதை வைத்து வைத்திய ரீதியிலோ மற்ற விஞ்ஞானிகளின் ரீதியிலோ ஓசை சவுண்டு பேசிக் அழுத்தமான அடிப்படை இருக்கிறது என்கிறார்கள். கிரகண காலத்தில் எல்லாவற்றிலும் தர்பையை போட்டு வைக்க வேண்டும் என்றால் முன்னே பரிகாசம் நக்கல் செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். சூரியனை பாம்பு தின்கிறதாம், அதன் நாக்கை அறுப்பதற்கும் தர்பை போட்டிருக்கிறார்களாம் என்று கேலி பண்ணினார்கள். ஆனால் இப்போதோ கிரகண காலத்தில் அட்மாஸ்பியரிலும் அதற்கும் மேலே இருக்கிற ச சர்ஃபேஸ்களிலும் சுற்று வட்டாரங்களிலும் அநேக கண்டாமினேஷன், அசுத்தம், இவைகளிலிருந்து இப்படி ரேடியேஷன், அதிர்வு, ஒளிர்வு, உதிர்க்கலை இவைகளை உண்டாவதாகவும் கர்ப்பத்தில் இருக்கின்ற சிசுவை கூட அது பாதிப்பதாகவும், அதனால் கிரகணத்தில் தீட்டு என்று அந்த காலத்தில் சாப்பிடாமல் இருக்கணும் என்று வைத்ததில் ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த பாதிப்பை கவுண்டக்ட் பண்ணும், எதிர்த்து போக்கும், அதாவது எதிர்த்து தாக்கும் கான்ட்ராக்ட் சக்தி தர்பைக்கு இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இதனை சிறப்பு வாய்ந்த தர்பை நீரை தமிழகத்தில் கோடை காலத்தில் பயன்படுத்தி அதன் நிறைவான பலனை அனைவரும் பெற முயற்சிப்பது ஆரோக்கியத்தை கொடுக்கும். மேலும் முப்பத்தி ஆறு நீல தர்பைகளை ஒரு மாலையாக அப்படியே ஒன்றின் பின் ஒன்றாக கோத்து கழுத்தில் இட்டுக்கொண்டு சந்தியாவந்தனம் அர்க்கிய பூஜைகள் செய்யும் பொழுது முகத்தில் ஒரு தெய்வீக ஒளி ஒன்று தோன்றும். அவர்களிடம் பேசுவதை மிக கவனமாக பேச வேண்டும். அந்த அளவுக்கு அவர்களுடைய உடம்பிலே ஒரு தெய்வீக சக்தியானது வந்துவிடும். மேலும் நாம் ஹோமங்கள் யாகங்கள் முடிந்து பூர்ணாகுதி முடிந்து அந்த ஹோமம் செய்கின்றவர்கள் அந்த ஹோமத்தின் அருகில் இருக்க தர்பையினால் அதை எடுத்து நெய் கரண்டியிலே நெய் பாத்திரத்திலே பொசுக்கி ஒரு மையை எடுப்பார்கள். இந்த மையை நாம் மு முறையாக இன்னும் தெரிந்து கொண்டால் ராஜவசியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். வீட்டிலே அதை கண்மை டப்பாக்களிலே போட்டு வைக்கின்ற பழங்காலத்து பழக்கம் இப்பொழுது முழுமையாக மாறிவிட்டது. இந்த மைக்கு ஈடான மை என்கின்றது எங்கும் கிடையாது. தர்பையை இடுப்பில் சொருகி கொண்டு எந்த காரியத்துக்கு சென்றாலும் அந்த காரியம் தடையில்லாமல் முழுமையாக வெற்றி பெறும். நாம் வெளியில் செல்லும் போது சில உணவு பண்டங்கள் எடுத்து செல்வோம். அவை பலவிதமான தீய சக்திகளால், பேய் பிசாசு என்கின்ற துர் ஆவியினால் தாக்கப்படாமல் இருப்பதற்கும் தர்பையை அதில் போட்டு வைப்பது உண்டு. அப்படி இல்லாத பொருட்களை சாப்பிட்டால் அதனுடைய விளைவுகள் எதிர்விளைவாக இருந்து சாப்பிட்டவர்களுக்கு பெரும் தொல்லைகளை தரும். ஆகையினால் நமது குரு சொல்லியபடி தர்பை இல்லாத வாழ்க்கை நமது அடியார்களை நீங்கள் பார்த்தால் கேட்டால் சொல்வார்கள். இப்படி அடியார்களிடம் தெரிந்து கொண்டவர்கள் எல்லோரிடமும் இடுப்பில், கையில், பையில் தர்பை இருக்கும். தர்பையை வைத்து கொண்டு சொல்லுவார்கள், ஒரு யாதவனுக்கு ஒரு மேல் துண்டும் ஒரு பசுவும், ஒரு சொல்லுமே ஒரு வைதீகனுக்கு ஒரு கட்டு தர்பை புல்லும் அவனுடைய வாழ்க்கையை உயர்த்தி பிடிக்கும் என்பது நாம் கண்கூடாக பார்க்கின்ற ஒன்று. தர்பை இல்லாத எந்த சுபகாரியமும், ஏன் இறந்த காரியம் கூட செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது, செய்யவும் மாட்டார்கள். இப்படி தர்பையினுடைய ரகசியங்கள். தர்பை மேலே நீங்கள் ஊற்றுகின்ற நீரானது பல கோடி மைல் வேகத்தில் மேல் நோக்கி செல்கின்ற புவியீர்ப்பு சக்தியை தாண்டி மேல் நோக்கி இழுத்து செல்கின்ற அற்புதத்தை தர்பையானது கொடுக்கும். ஆகையினால்தான் தர்பை காடுகளிலே பாதுகாப்பாக அமர்ந்து காயத்ரி மந்திரத்தை ஓதுவார்கள். இன்னும் லால்குடி, திருச்சி லால்குடி நகர் சிவாலயத்தின் அருகே ஒரு சிறிய ஆறு ஓடுகின்றது. இதற்கு காயத்ரி நதி என்று பெயர். இங்கே ஸ்நானம் செய்து குளித்துவிட்டு இந்த தர்பையினுடைய மத்தியிலே நின்று அமர்ந்து கொண்டு காயத்ரி மந்திரத்தை நமது வாத்தியார் ஒரு காலத்திலே ஓத வைத்தார். இன்னும் அந்த காயத்ரி நதியானது அங்கே முழுமையாக தெரிகின்றது. இன்னும் தர்பையினுடைய சக்திகளை ஒரு பெரியவர்களிடம், உங்களுடைய குருவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள. தர்பையை வைத்து கொண்டு நாட்டையும் ஆளலாம், உலகையும் ஆளலாம், பல கோடி தெய்வங்களை தேவ தரிசனங்களையும் காணலாம். எதிலும் தடங்கள் இல்லாமல் காரியங்களை வெற்றி பெறுவதற்கு உங்களது வாகனம், உங்களுடைய கைப்பை, உங்களுடைய பயண பெட்டிகளில் ஓரிரு தர்பலைக தர்பைகளையாவது வைத்து சென்றால் கண்டிப்பாக ஆபத்து இல்லாமல், விபத்து இல்லாமல், தடங்கள் இல்லாமல் பயணங்கள் வெற்றி அடையும். தர்பையினால் சாதிக்க முடியாத காரியமே கிடையாது. தர்பையினுடைய சாம்பலினுடைய சக்திகளை சொன்னால் இப்பொழுது அதை பெரிய அளவிலே வியாபாரமாக்கி விடுவார்கள். தக்க குரு மூலம் இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாளா அருணாச்சலா.